அழாதம்மா, அழாதம்மா, அழாத, அழாதம்மா, என் தங்கம் அழாத, அழாதம்மா.
என்னக்கா என்னாச்சு? ஏன் அழுதுட்டு இருக்கீங்க?
அக்கா வாங்கக்கா.
என்னாச்சுக்கா?
நான் என்னத்தக்கா சொல்ல,
பிள்ளைகளை கூட்டு வந்து இங்க உட்காந்துட்டு இருக்கீங்க?
6 மாசமா வீட்டு வாடகை கொடுக்கலக்கா.
பிறகு வீட்டுக்காரங்க அடிச்சு பத்திட்டாங்களா?
அவரு சாமானத்தெல்லாம் அள்ளி எங்களை வெளியே விரட்டி விட்டுட்டாரு.
ஐயோ,
நான் என் 2 பிள்ளைகளை கூட்டிட்டு நான் எங்க போவேன்?
உங்க வீட்டுக்காரங்கக்கா?
அவரு குடிச்சிட்டு எங்க போய் கிடக்காருன்னு தெரியல, எங்க வரவே இல்லைக்கா. இன்னும் ஒரு வீட்டுக்கே வரலக்கா.
சரிக்கா, அழாதீங்க அழாதீங்க.
நாங்க எங்க போவேன் கடவுளே?
சரிக்கா, அழாதீங்க. சரி, கடவுள் ஏசப்பா இருக்காங்கல்லக்கா, நீ ஏன் இப்படி அழுறீங்க? சரி, மனசை திடப்படுத்திக்கிட வேண்டியதுதான்.
பாருங்க அக்கா, இந்த 2 பிள்ளைகளை வச்சுட்டு நான் என்ன பாடுபட போறேன்னு தெரியல.
அக்கா, ஏசப்பா படைச்சிருக்காங்கன்னா அதுக்கு ஒரு நோக்கம் இருக்குங்கக்கா, சரியா? அதனால நீங்க என்ன செய்யுங்க, நல்லா ப்ரேயர் பண்ணா எல்லாம் சரியாயிரும். இப்போ குடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்கக்கா. அவங்க திருந்தாம அப்படியே தான் குடிச்சிட்டு இருக்காங்க. நீங்க நல்லா ப்ரேயர் பண்ணுங்க. அவங்க சீக்கிரமா மனம் திரும்புற மாதிரி ப்ரேயர் பண்ணுங்க.
கண்டிப்பாக்கா, கண்டிப்பாக்கா, நான் ப்ரேயர் பண்றேன்க்கா.
நீங்க முழங்கால முடக்குனாலே அவர் குடியில இருந்து விடுதலை கிடைக்குங்கக்கா.
சரிக்கா, நான் ப்ரேயர் பண்றேன்க்கா. எனக்காக நீங்களும் ப்ரேயர் பண்ணுங்கக்கா.
நாங்க எங்க ப்ரேயர் குரூப்ல சேர்ந்து எல்லாரும் ப்ரேயர் பண்றாங்க, சரியா?
சரிக்கா, சரிக்கா,
கவலைப்படாதீங்க, சரியா? ப்ரேயர் பண்ணுங்க, மனசை திடப்படுத்திக்கோங்க, சரியா? சரிக்கா, நான் வாரேன். என்ன?
சரிக்கா.
ஆ.
கடவுளே, நாங்க என்ன செய்வோம் ஏசப்பா? எத்தனையோ பேர் குடிக்கிறவங்க திருந்துறாங்களே, ஆனா ஏசப்பா எப்போ என் புருஷன் திருந்துவாரு? நான் என் பிள்ளைகளை வச்சுட்டு நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்.